ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு DSSC துறையில் தான் வந்து நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து 10th மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள், 18,000லேருந்து 56,900 வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். MTS லெவலில் இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட் வந்து 30 மார்ச்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So defence services staff காலேஜில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா ஸோ வெல்லிங்டன் நீலகிரிஸில் தான் வந்து இந்த ஜாப் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் வந்து 30 மார்ச்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. குரூப் சி லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா மல்டிடாஸ்கிங் ஸ்டாஃபுங்கிற கேட்டகரி, MTS கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் 18,000லேருந்து 56,900 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 6 வேகன்சி வந்திருக்கு. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 25 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் OBC கம்யூனிட்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். அதே நீங்கள் SC STயாக இருந்தால் உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். PWDயாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் வந்து பாருங்கள் மெட்ரிகுலேஷன் பாஸ்னே கொடுத்துருக்காங்க. 10th நீங்கள் முடிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். How to அப்ளைல வந்து கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து, உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து, உங்களோட date of birth, age, so category, அதுக்கப்புறம் உங்களோட குவாலிஃபிகேஷன்லேருந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது இல்லைன்னா தேவையில்லை, ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், 10க்கு 22 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு என்வலப் கவர், ஒரு போஸ்டல் கவர் ஒன்று வாங்கி அதில் உங்களோட அட்ரஸை வந்து எழுதி 26 ரூபாய்க்கான ஸ்டாம்பையுமே ஒட்டி அந்த கவரையும் வந்து இதில் இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி இது எல்லாத்தையும் நீங்கள் போட்டு இங்கே கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து 30 மார்ச்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் எப்படி உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தட் வந்து இருக்க போகுதுன்னா ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். உங்களோட அப்ளிகேஷனை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அந்த ரிட்டன் எக்ஸாமை ஃபாலோ பண்ணி ஸ்கில் டெஸ்ட்னா ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இதில் ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா 10th standard லெவலில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி. ஸோ உங்களுக்கு reasoning, so numerical aptitude, so general English, general awareness இந்த மாதிரி தான் உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்கில் இல்லைனா ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதர் இன்ஸ்ட்ரக்ஷனுமே இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் போகும்போது வந்து பார்த்தோன்னா ஆதார் கார்டுக்கான வெரிஃபிகேஷன்லாம் வந்து நடக்கும், பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன்லாம் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி ரிட்டன் எக்ஸாம் வந்து எங்கே நடக்கும் அப்படின்னா வந்து DSSC Wellington இங்கே தான் வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து வைப்போம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.